ஒன்றும் எங்கேயும் போல செல்வமணி சார் வேற ஒரு மீட்டிங்க்கு போனோம் போகணும் அப்படின்னாங்க பட் இவங்க எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன்னா எப்படி பன்னெண்டு மணிக்கெல்லாம் பெல் அடிச்சிருவாங்க போங்க வெளியே போங்க அப்படின்ட்டு அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜாஸ்தியாக பேசணும் அப்படின்னு அவங்க விருப்பப்பட்டுருக்காங்க கரெக்டாக நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்ட்டு இனிமே ஆங்கர்லேருந்து ப்ரொடியூசர்லேருந்து கடை கோடி டெக்னீஷியன் வரைக்கும் இந்த படத்தில் ஈடுபட்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ப்ரொடியூசர்ஸ் ஷி கேம் டு மை ஹவுஸ் அண்ட் அவ சர்ப்ரைஸ்டு ஒரு யூஎஸ்லேருந்து வந்த ஒரு லேடி வந்து இங்கே தமிழ் படம் ப்ரொடியூசர் பண்ணுறாங்க அப்படின்னும் போது நான் பார்த்து ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனேன் அதுக்கப்புறமா அவங்க சொன்னாங்க எப்படி அவங்க இதுக்குள்ளே வந்தாங்கன்ட்டு த்ரூ ஹீரோ ஹீரோ அவங்கள வந்து வேறு பிஸ்னஸ் ஏதோ யூஎஸில் ஏதோ பண்ணுறாங்க அது மூலியமாக வந்தாங்கன்னு சொன்னாங்க எனவே நம்ம சினிமா உலகத்துக்கு நிறைய தயாரிப்பாளர்கள் தேவை இந்த மாதிரி நிறைய பேர் வரணும் நம்ம குடும்பத்தை சார்ந்த இயக்குனர் குடும்பத்தை சார்ந்த ஏழுமலைக்கியனுடைய வாழ்த்துக்கள் என் வீட்டுக்கு வந்திருந்தார் படம் ட்ரெய்லர்லேயும் பாட் பாட்லேயும் வந்து அந்த செல்வமணி சார் சொல்ல மாதிரி அந்த பழைய கிராமத்து வாசனை தெரிஞ்சது மண் வாசனை அது தெரிஞ்சது கூடவே மைனாவினுடைய ஒரு போர்ஷனும் தெரிஞ்சது அது மைனாவில் வந்து ஆக்சுவலாக இந்த படத்தினுடைய ஹீரோ சேது வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருப்பார் அந்த படம் பார்க்கும்போது அவர் மேலே நமக்கு கோபம் ஒரு பயங்கரமாக ஆனால் அந்த எண்டில் வந்து அப்படி ஒரு பாசிட்டிவ் நோட் அவர் மேலே அவர் மேலே பயங்கர மரியாதை வரும் அப்படி ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார் மைனாவில் அதுக்கப்புறம் உடனே அந்த படம் ரிலீஸ் ஆகி பெரிய சக்ஸஸ் ஆகி ஓடிகிட்டு ஒரு ஸ்டே ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் அவரை மீட் பண்ணேன் மீட் பண்ணும்போது என்ன சார் அந்த மைனாவோடு அப்படியே நிற்கிறீங்க நிறைய படங்கள் பண்ணணும் இல்லை சார் பண்ணுறேன் சார் ட்ரை பண்ணுறேன் அப்படி அப்படின்னாரு அதே வார்த்தை இன்றைக்கி ஏன் அந்த மாதிரி நிறைய நடிக்கல் அதனால் அப்படி ஒரு பேர் படமும் பெரிய ஹிட் உங்களுக்கு நீங்கள் தான் ஆல்மோஸ்ட் செகண்ட் இயரோ அந்த படத்தில் அப்படின்னு சொல்லும்போது அவர் பாலிடிக்ஸ் அப்படின்னாரு ஓ அப்பவே வா அப்படின்ட்டு எதில் தான் இல்லை பாலிடிக்ஸ் ஓகே எனிவே அவர் எங்கும் போகாமல் மீண்டும் இங்கே வந்ததற்கு அவருக்கு நல்ல ஒரு கார்பெட் ரெட் கார்பெட் கொடுத்து வரவேற்போம் ஏழுமலை இன்னும் நிறைய இது மாதிரி படங்கள் பண்ணுங்க மையல் இவ்வளோ மீனிங் இருக்குது அதெல்லாம் வீட்டில் போய் உட்காந்து தான் படிக்கணும் தனியாக ஏன்னா இது வந்து அவரே சொன்னதா இல்லை விவேக்கா அவரே அதுதான சரி ஏன்னா விவேகாவுக்கு வந்து அவ்வளோ விஷயங்கள் தெரியும் நம்ம படங்கள் நாற்பத்தஞ்சி படத்தில் எப்படி ஒரு முப்பது படம் எழுதியுங்க நினைக்கிறேன்ல அவ்வளோ அதான் நான் சொன்னேன் தலைமுறை க கடந்து கடந்து இன்னும் இருக்கும் ஒரு சில டெக்னீஷியன்ஸில் வந்து விவேகா வந்து நான் குறிப்பிட்டேன் அதில் ட்ரெண்டில் இருக்கிறது ரொம்ப முக்கியம் ரொம்ப ட்ரெண்டில் இருக்காரு அது அதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம இந்த படத்தில் வந்து அந்த எந்த சாங் எதுனீங்கன்னு தெரில எனக்கு ரெண்டு பாட்டு இல்லை மூணு பாட்டு க போட்டாங்க ரெண்டு ரெண்டு பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு அதாவது அந்த ஓப்பனிங் கேட்சியாக இருந்தது இந்த வார்த்தைகள் ஹீரோ ஹீரோயின் நான் அவங்கக்கிட்ட சொன்னேன் நீங்கள் வந்து ஏமா சமந்தாவும் இல்லாமல் நயன்தாராவும் இல்லாமல் அது என்னம்மா சமந்தா நயன்தாரா சம்ரிதா நயன்தாரா நயன் சம்ரிதா தாரா வா அதெல்லாம் எப்படிமா வாயில் உழையும் அவங்களோட ஒரிஜினல் பேர் வந்து அஞ்சு அஞ்சு கிருஷ்ணா அது நல்லா இருக்குல்ல மாதிரி ஒரிஜினல் அந்த படத்தில் அந்த பேரில் தான் மலையாளத்தில் நடிச்சிருக்காங்க சரி ஓகே இந்த படம் ட்ரை பண்ணுங்கள் இந்த எப்படி இருக்குது பேர் ஒருவேளை சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா இதே மெயின்டைன் பண்ணுங்கள் சக்ஸஸ் ஆகிடும் ஆ ஓகே எனிவே ஆள் வந்து எல்லாம் அழகு அழகுன்னா நிறைய பேர் பின்னாடி வர்றாங்க அழகை விட ஒரு அம்சம் இருக்குது பாருங்க அந்த அம்சம் அதாவது க ஒரு நல்ல கலையாக இருக்காப்பா நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காப்பா அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல ஹீரோயின் கிடச்சிருக்காங்க வாழ்த்துக்கள் விஷ்யூ மினிமோர் மினிமோர் ஃபிலிம்ஸ் சக்ஸஸ் ஃபிலிம்ஸ் அப்புறம் எனக்கு வந்து அப்படியே எனக்கு பழைய ஞாபகங்கள் வருது எனக்கு இந்த பக்கம் வந்து தேனப்ப அந்த பக்கத்தில் வந்து பக்க வந்து கனல் கண்ணன் இந்த பக்கம் வந்து சௌந்தரியன் சௌந்தரியன் பையன்தான் மியூசிக்கு இன்றைய கதாநாயகன் எனக்கு வெரி பெஸ்ட் பேசுகிற படம் பற்றி நீ உக்காந்துக்கோ சௌந்தரியன் எப்படி ஃபிக்ஸ் பண்ணும் கனல் கண்ண பண்ணி இவங்கெல்லாம் வந்து சேரன் பாண்டியன்றது தான் என்னோட ரெண்டாவது படம் முதல் படம் வந்து புரியாத புதிரி அதில் தான் வந்து தேனை பண்ண வழியில் வழியில் சந்திச்ச குறுக்க ஒருத்தான் அப்போ நான் பைக்கில் போய்ட்டுருப்பேன் ஒருத்தர் டிவி செஃப்டியில் குறுக்க வந்தார் ஐயோ அப்படி திட்ட போகுது ஹே தென்னப்பா இல்லை இந்த பக்கம் குறுக்கி அந்த இடம் கூட நல்லா ஞாபகம் இருக்குது திருவள்ளுவர் ஸ்ட்ரீட் நான் எட்லாப் ஸ்டோர்ட்டு போய் போயிட்டுருக்கேன் அவன் திருவள்ளுவர் ஸ்ட்ரீட்டுக்கு திரும்புகிறான் அப்போ அங்கே வீட்டுக்கு போகிற சார் ஏ நாலு மணிக்கு வா இந்த எல்லம்மன் கோயில் எல்லம்மன் கோயில் இருக்குதுல்ல அது பக்கத்து பில்டிங்கு சூ சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் அங்கே வா அப்படின்னா நாலு மணிக்கு வந்தோடனே ஏன்னா அதுக்கு முன்னாடி ராஜா ராஜா தானே நான் அசோசியேட்டாக ஒர்க் பண்ண படத்தில் அவர் வந்து ஒரு ஒன் ஆஃப் த மேனேஜர்ஸ் அவர் அவர் ட்ரெயின் டிக்கெட்லாம் போடுவார் அப்புறம் அப்போ வந்து ராமநாராயணன் படத்தில் அவங்க படத்துலலாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் ஏய் நீ ப்ரொடக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணியா இந்த படத்துலேருந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் அந்த வயலில் போகும்போது மீட் பண்ணார் அது அதுதான் ஸ்பார்க் அது ஸ்பார்க்கில் இருந்து அப்படியே வந்து என்கிட்ட நாற்பது படம் மேனேஜராக ஒர்க் பண்ண அப்படின்னா அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் ஆனார் இன்னைக்கு நடிகர் அவர் ஆகிட்டார் நான் சொன்னேன் மேனேஜர் ஆக்கினது முதல் முதல் நான் பண்ணணும் இல்லையோ இன்னும் நடிகரை ஆக்கிறது முதல் முதல் நான் தான் பண்ணேன் என்ன நடிகராக தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியுது அதில் கடல் கண்ணை பாராட்டுறான் சார் ஒரு ஃபைட்டில் ஒரு ஷார்ட்டில் அந்த அடித்து இப்படி பண்ணுறோம்னா ஒரு போஸ் கொடுத்து நிற்கிறான் பாருங்கள் சார் இவனா தேரப்பின்னு சொல்லி எனக்கு ஷாக்காக இருக்குது ஏன்னா நாங்கள்லாம் அப்படி க்ளோஸாக எல்லாரும் வந்து ஃப்ரெண்ட்லியாக இருந்தோம் அந்த சேரன் பாண்டியனில் தான் வந்து கனல் கண்ணை முதல் முதல் ஃபைட் மாஸ்டராக இருக்கினேன் ஏன்னா அதுக்கு முன்னாடி புரியாத புதர்லையும் வந்து ஃபைட் ஃபைட் பண்ணுறதுக்கு வந்தாப்புல ஆனால் அவர் மாஸ்டர் இல்லை மாஸ்டரோட அஸ்டன்ட் அவரு எங்கடா மாஸ்டர்னா மாஸ்டர் வந்து மனோஜ்குமார் படத்தில் பிஸியாக இருக்கார் சார் நிறைய ஹார்ஸஸ் அதெல்லாம் வச்சு கண்ட்ரோல் பண்ணி அங்கே படம் முடியல அந்த ஷா ஃபைட் முடியல அதனால் என்ன அனுப்பிச்சார் சரின்னு வந்தான் அந்த படத்தில் ஃபைட் அசிஸ்டண்டாக வந்தவொடனே சரி அது அவன் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு சரி அப்போல்லாம் வந்து நானே ஷார்ட் வைப்போம் அப்போல்லாம் மாஸ்டர் கிட்ட மொத்தமாக கொடுத்துற மாட்டோம் சாங் மாஸ்டர் அது சாங் டான்ஸ் மாஸ்டர்னா ஃபுல்லாக அப்படியே கொடுத்துறது ஃபைட் மாஸ்டர் அதெல்லாம் அப்போ கிடையாது தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வந்து அது பேரை மாதிரி பச்சு கொரியோகிராஃபி டான்ஸ் கொரியோகிராஃபி ஃபைட் மாஸ்டர்னு ஃபைட் கொரியோகிராஃபின்னு ஆகிடுச்சு அதுக்கப்புறம் இப்போ அவங்க ஷார்ட்டை எடுக்க ஆரம்பித்தாங்க அப்போல்லாம் நான் ஷார்ட் வைக்கும்போது தனித்தனியாக இப்போ லோ ஆங்கிள் ஹை அப்படி இது நிறைய கட் எல்லாம் வைக்கும்போது அழியவே பார்த்துட்டு இருப்பான் ஆனால் நல்லா நினைக்கிறீங்க ஷார்ட்டு கட் ஷார்ட் அப்படி அப்படின்றதுக்குள்ளே கட் பறக்குதுன்னு அப்போ நான் ஸ்பீடு கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லி ஏதோ பண்ணியிருந்தான் அப்புறம் பார்த்தா அவன் தமிழ் தெலுங்கு ஹிந்தி மலையாளம் எல்லாம் ஆல் இண்டியா லாங்குவேஜஸில் பயங்கர பிஸி ஆகிட்டப்புல அது ஒரு சந்தோஷம் அதே சேரன் பாண்டியனில் அந்த சேரன் பாண்டியன் உருவாரத்துக்கு ஒரு ரீசன் அது என்னென்னா நானும் வந்து ஒரு படம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் காதல் கா காதல் காவியமாக ஒரு படம் ஒன்று வேற ஒரு ரைட்ரு அவனு மியூசிக்கு எல்லாம் அந்த படம் வந்து வேண்டாம் அப்படிங்கிறார் சௌத்ரி சார் என்ன பெரும்புள்ளின்னு ஒரு படம் எடுத்து பத்து நாள் தான் ஆச்சு ரிலீஸ் ஆகி இந்த படம் வந்து சரியாக போகலை இந்த கதையிலையும் அதே மாதிரி தான் ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து லவ்வு லவ் ஃபெயிலியராகவும் இறந்துடுவாங்க ஸோ அதே மாதிரி வருது அதனால் எனக்கு டவுட்டாக இருக்குது இந்த கதையை வேண்டான்னு சொல்லி கிட்டத்தட்ட இந்த மூணு மாதம் ரெடி பண்ண ஒரு கதையை வேண்டான்னு சொல்கிறாரு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படி போகிறேன் வா வேறு ஒரு கதை ரெடி பண்ணி உடனே பண்ண முடியுமான்னு ஏன்னா நாங்கள் ஏப்ரல் ஃபோர்டீன்த் ரிலீஸ் வச்சுருந்தோம் இவர் நம்ம நாங்கள் பேசுகிறது வந்து ஜனவரி டுவெண்ட்டி நைன்த்து அந்த ஆஃபீஸில் இதில் வெளியில் சின்ன கவுண்டரு பெரிய கவுண்டருன்னு ஒருத்தன் கதை சொல்கிறது ஒரு நிறைய பேர் இருப்பாங்க அதில் ஒருத்தன் இருப்பான் கோவில் ஜாடி வச்சுட்டு ஈரோடு சவுந்தரனை அவனை கூப்பிட்டு கதை கேளு அப்படின்னாரு சரி கேட்டேன் சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டருன்னு ஒரு கதை சொன்னான் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல சார் இது வேறு மாதிரி இன்னைக்கு பண்ணணும் எனக்கு என்னமோ அது உள்ள மேட்ரு வந்து புதுசாக இருந்துச்சு நல்லா இருந்தது இது நீ ஸ்க்ரீன் பிளே வேறு மாதிரி பண்ணலான்னா ஓகே சார் ஏன்னா அதில் வந்து இப்போ சின்ன கவுண்டருட்றவர் பாம்பு கரைச்சி மூணாவது இல்லையே செத்து போயிடுவார் அந்த தங்கச்சிக்கும் பெரிய அண்ணனுக்கு விஜயகுமார் கேரக்டருக்கும் சித்ரா கேரக்டருக்கும் தான் அவன் கதை சொல்லிட்டு இருந்தான் நான் அப்படியே மாற்றி அந்த தங்கச்சி அது சின்ன கவுண்டர் சாகவடிக்குவார் நான் பெரிய கவுண்டர் சின்ன கவுண்டர் இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் பிரச்சனை வரணும் சார் அது கடைசியில் இந்த தங்கச்சி அதுக்காக நல்லா இருக்கும்னு சொன்னோன்னா அவருக்கு பிடிச்சி போச்சு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி உடனே ரெடி பண்ணின்ட்டார் ஓகே ஒன்றும் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல ஆனால் ஏப்ரல் ஃபோர்டீன்த் ரிலீஸ் பண்ணுவேல்ல அப்படின்றது சார் ஜனவரி இருபது முப்பது முப்பத்தொன்று சொல்லி ஜம் ஃபிப்ரவரி மார்ச் ஏப்ரல் ஃபோர்டீன்த்துன்னா என்ன சார் மொபைல் மொத்தமாக எழுபத்தஞ்சு நாள் தான் இருக்குது ப்ரீ ப்ரொடக்ஷன் இருக்குது ஷூட்டிங் இருக்குது போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது சரி இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னாரு மே ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணிடுறேன் சார் ஆ சரி ஓகே நான் கேட்டது கேட்டதை தொண்ணூறு நாள் தான் ஏன்னா அப்போல்லாம் தொண்ணூறு நாளில் தான் நாங்கள் படம் பண்ணுறது அப்போது டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டிஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம் கண்டிப்பாக கரெக்டாக வந்து விஜயகுமார் ஒரு இடத்துல அவர் பிஸியாக இருக்கார் இந்த வில்லனா அவரை போடுறோம் இந்த பக்கம் சரத்குமார் அவர் வில்லனா இப்போ கேப்டன் ப்ரபாக ஃபிக்ஸ் பண்ணுறோம் அவருக்கு அடிபட்டு அவர் படுத்திருக்காரு இருந்தாலும் ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்தாச்சுன்னு அவரை போடுறோம் இப்படி போயிட்டு இருக்கும் அப்போ வந்து சௌந்தரியன் வந்து இப்போ க படம் பண்ண ஒரு ஒரு கம்பெனியாக பாடுற பாட்டு எழுது சரி வர சொல்லு அப்படின்னு இந்த பக்கம் ஸ்க்ரீன் ப்ளே போயிட்டு இந்த சீன் இது பண்ணலாம் அந்த பண்ணலாம் எழுதிக்கிட்டே இருந்த ரமேஷ் கண்ணா அவங்கவுங்கெல்லாம் எப்போது வருவாங்க விவேக் விவேக்கெல்லாம் அப்போ வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறதுக்கு தான் வருவார் அது கண்ணன் கண்ண்கிட்ட ஒரு கொஷன் இந்த மாதிரி எதாவது பண்ணிக்கிட்டு இந்த சைடு வந்து என்ன பா பாட்டு எதுதான் சொல் அப்படின்னா ஒரு பேட் ஒன்று எடுத்தான் அந்த பேட்டில் தாளம் போட்டுக்கிட்டு காதல் கடிதம் வரைந்தே உனக்கு வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா அப்படியே அப்படியே கேட்ச் ஆயிடுச்சு நான் வேற புது வசந்தம் முடிச்சுட்டு அடுத்தது புரியாத புது முடிச்சுட்டு வந்தால் வசந்தம் வந்ததான்னு கேட்குறோம் அதில் பேசுகிற மாதிரியே இருக்கா நான் பாட்டாகவும் இருக்குது நல்லா இருக்குன்னு எல்லாமே சின்ன தங்கம் இந்த செல்லத்தங்கம் என் கண்ணு கல அது ஒரு தளம் போட்டு பண்ணுவான் அப்புறம் வந்து நாத்து சார காத்து அப்படின்னு ஒரு ஹீரோயினுக்கு ஒரு பாட்டு எல்லா பாட்டுமே அவனே எழுதி அவனே பாடி மியூசிக் போட்டு இது பண்ணியிருந்தான் ஒரு எட்டு பாட்டு நான் செலக்ட் பண்ணேன் எட்டு பாட்டு இது அவன் இப்போ ஒரு பன்னெண்டு பாட்டோ பதிமூணு பாட்டோ பாடினப்புல எட்டு பாட்டு இதில் நல்லா இருக்குன்னு சொல்லி டிக் பண்ணிட்டு இது போ சவுதி சார் ஊர்லேருந்து வந்தோன்னே அவருக்கு சொல் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பக்கம் வேறு வேலை பார்த்துருந்தோம் சவுதி சார் ஊர்லேருந்து வந்தார் அவனுக்கு பதினாலு பாட்டு பாட்டும்போது அவர் ஏழு பாட்டு செலக்ட் பண்ணார் நான் செலக்ட் பண்ண எட்டு பாட்டில் அந்த ஏழு பாட்டு இருக்குது உடனே அந்த ஏழு பாட்டு அப்படியே ரெக்கார்டிங் ஒன் டே ஒன் ஒரு நாளைக்கு ரெண்டு சாங்கு ரெக்கார்டிங் அது மாதிரி நாலு நாள் ரெக்கார்டிங் பண்ணோம் இது பண்ணோம் அடுத்த படம் பண்ண புத்தொன்பது பையனும் பெரிய இது எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த உழைப்பு அதாவது அந்த முள்ளுக்குள்ளே இருந்து வச்சுக்கிட்டு இருந்தது அந்த சின்ன வயசுலேருந்து தேடி தேடி இருக்க ஏதோ எந்த பாட்டுக்கு என்ன கதை அதாவது இந்த சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி இல்லாமல் ஒரு காதல் பாட்டு ஒரு தங்கச்சிக்கு ஒரு பாட்டு ஒரு குழந்தைக்கு ஒரு பாட்டு இப்படின்னு தான் அவன் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தான் அந்த ஏழு பாட்டையும் என் படத்துக்கு அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போதே இந்த பாட்டுங்கள்லாம் கொண்டு வந்துட்டு அதுதான் சேரன் பாட்டின்னு வந்தது சரி எப்படி எங்கே உருவாது பாருங்கள் இன்றைக்கி அவனுடைய மகன் மியூசிக் டைரக்டர் ரொம்ப சந்தோஷமான விஷயம் இந்த சௌந்தரியனெல்லாம் இன்னும் பெரிய ஆளாக இருக்க வேண்டியது அது வந்து அது என்னமோ அது எல்லாருமே அந்த மாதிரி எல்லாருமே எக்கச்சக்கமாக இருக்காங்க அது மாதிரி விஷயங்கள் இருந்தவங்க எல்லாருமே எல்லாருக்குமே தலையில் எழுதுறில்லை ஆண்டவன் அதனால் வந்து ஒரு ஸ்டேஜில் பிஏ நல்ல ஒய்ஃபு என்ன பண்ணான் ஆனால் அவன் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் அப்படின்றது இந்த பையனுக்கு அமர்ந்த பேர் வச்சுருக்கான் ஆனால் அவனுக்கு இன்னொரு மகன் அமரனாகவே ஆயிட்டான் உடம்பு சரியில்லாமல் அந்த கஷ்டங்கள் அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நிறைய பார்த்துருக்கான் நிறைய அதனால் எதுவுமே கஷ்டங்களே பார்க்க மாட்ட சௌந்தரியன் உன்னோட பையன் மூலியமாக உன் மூலியமாக உன் பையனுக்கோ உன் பையன் மூலியமாக உனக்கோ ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இன்னும் பிரகாசமான எதிர்காலம் தான் வாழ்க்கையில் பார்ப்பேன் பார்க்கறோம் அப்படின்னு நான் ஆண்ட ஒன்று வேண்டிக்கிறேன் ஸோ அந்த மகன்டைய முதல் படம் அந்த அமர் நான் பாட்டு வந்து ரொம்ப அதான் நான் எனக்கு சொல்லிகிட்டு இருந்தேன் செல்லமணி சர்கிட்ட உட்காருப்பா ஒன்று இது உட்காரு உட்காரு போய் உட்காரு கிட்டே வந்தால் நான் இப்படி பேசுகிறேன் நான் அடிக்க வர மாதிரியே வராங்க அந்த ஃபோட்டோ போட்டு செல்வமணிகிட்டு சொல்லியிருந்தேன் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு லைவ் ரிதம்ஸ் எல்லாம் சவுண்டு கேட்டு அப்படின்ட்டு அந்த மாதிரி நல்லா யூஸ் பண்ணியிருக்கீங்க ஆனால் அதுதான் தேவை இந்த படத்துக்கு இந்த கிராமத்து படம் அப்படின்னும்போது நீ ரொம்ப மாடர்ன் மியூசிக்கெல்லாம் கொண்டு வந்து போடும்போது அது நீங்கள் ரீரிக்கார்டிங்கில் போட்டால் கூட தெரியாது அந்த போது தான் அந்த ஃபீல் கொண்டு வரணும் அது நீங்கள் கொண்டாந்துருக்கீங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு படம் மிகப்பெரிய வெட்டி அடையணும் பாடல்கள் மட்டுமல்ல படமும் வெட்டி அடைந்தால்தான் உனக்கும் வாழ்க்கை நல்லாயிருக்கும் எல்லாருக்கும் இந்த படத்தை சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே நல்லாயிருக்கும் இன்னும் யாரும் விட்டுட்டா தெரில நம்ம பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க நம்ம உதயகுமார் சார் இருக்கார் பேரரசு இருக்கார் அவங்கெல்லாம் பாயிங்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க சரி நான் எங்களுக்கெல்லாம் வந்து எல்லாமே கொலீக்ஸ் நான் ஒரு சைடில் இந்த பக்கம் அந்த பக்கம் ஆர்கே செல்வணி சார்லாம் எனக்கு சீனியர் ஆனால் ஒன்றா ஒரே இடத்துல எடிட்டிங் பண்ணுவோம் வேகான்னு ஒரு எடிட்டிங்கு அது மாதிரி நிறைய இருக்குது பேசுகிறதுக்கு இல்லை நாங்கள் நினச்சி பார்க்குறதுக்கே நிறைய இருக்குது பட் அது அப்பப்போ ஒரு பிளவு வருது டெக்னீஷியன் ஸ்கூலில் நாங்கள் படைப்பாளிகள் சங்கம்னு ஆரம்பித்து அப்படி தான் இப்படி நிறைய போராடி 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 இன்னொரு சங்கம் ஃபிஃப்த்துக்கு ஈக்குவலாக பண்ண ட்ரை பண்ணோம் ட்ரை பண்ணோம் நிறைய பேர் பிடிச்சிட்டோம் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஆளுங்க வந்துச்சு இருந்தாலும் ஷூட்டிங் போகும்போது எல்லாருக்கும் சொல்கிறது வந்து சார் அந்த அளவுக்கு இல்லை சார் அந்த அளவுக்கு இல்லை அந்த எக்ஸ்பீரியன்ஸுன்னு ஒன்று இருக்குல்ல அது அந்தந்த ஃபோக்கஸ் இருக்க அந்த அது நடந்து ஓடி வர்றான்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறது அது முன்னாடியே அளந்துட்டால் கூட இல்லை சார் நாலு டேக் வாங்காமல் ஒரே டேக்கில் வந்து ஹீரோவை ஃபோக்கஸில் இழுத்துட்டு வர்றது இருக்குல்ல அதெல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் வரும் இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் எக்ஸ்பீரியன்ஸ் ஷுட் தேர் அதனால் வந்து எங்களுக்கு ஃபெஃப்ரியை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணோம் தான் இருக்காங்க அவங்கெல்லாம் இவங்கெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணுறவங்க தான் நல்ல ஆர்வம் இருக்குது ஆனால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால நிறைய இடத்துல நாங்கள் கஷ்டப்பட்டோம் அது அப்புறம் ஓரளவுக்கு ஃபெஃப்சியும் இதுவும் வந்து சேர்ந்துச்சு அந்த சேர்ந்த உடனே இவங்களையும் அவங்களையும் எல்லாம் ஒன்றா சேர்த்து விட்டோம் இப்போ எல்லாருமே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டாங்க மறுபடியும் அப்படி ஒரு பிளவுன்னு நான் கேள்விப்படுறேன் அது வேண்டாமே அப்படின்ட்டு தான் என்னுடைய கருத்து மற்றபடி நிறைய பேர் நிறைய கருத்து சொல்லுவாங்க எல்லாத்தையும் கேட்டுங்க பாவம் நீங்கள் வரட்டுங்களா